குன்னூரில் பராமரிப்பு பணிகள் நிறைவு பெற்றும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக கழிப்பிடத்தை உடனடியாக திறக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை எடுத்துள்ளனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சிக்குட்பட்டது பனிரெண்டாவது வார்டு டோபிகானா பகுதி. இந்த பகுதியில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இதில் பலர் அங்குள்ள நகராட்சி கழிப்பிடத்தை பயன்படுத்தி வந்தனர். சமீபத்தில் இந்த கழிப்பிடத்தை பழுது பார்ப்பதற்காக நகராட்சி சார்பில் நிதி ஒதுக்கப்பட்டு பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதன் பெயரில் பணிகள் நடைபெற்று வந்தது. குறிப்பாக தண்ணீர் கதவுகள், மின் விளக்குகள் மற்றும் தடுப்பு சுவர்கள் அமைக்கும் பணிகள் நிறைவு பெற்றன. இதனால் இதனை நகராட்சி அதிகாரிகள் திறக்காமல் எட்டு மாத காலங்கள் ஆகியும் இதனை திறக்காமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இதனால் அங்குள்ள மக்கள் இதனை பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும், எனவே போர்க்கால அடிப்படையில் இந்த கழிப்பிடத்தை உடனே திறந்துவிட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.